ஹலோ வியூவர்ஸ், நமஸ்தே. வாங்க ஹிந்தி பேசலாம். இந்த வீடியோவில் வினைச்சொல் மாற்றம், ஒரு செயல் வந்து காலத்துக்கு ஏற்ப எப்படி மாற்றி பேசலான்னு பார்க்கலாம் வாங்க. சாப்பிடுதல் கானா, சாப்பிடுகிறேன் ஆண்கள் காத்தாஹூன், சாப்பிடுகிறேன் பெண் காத்தீஹூன், சாப்பிடுகிறான் ஆண் காத்தாஹை, சாப்பிடுகிறாள் பெண் காத்தீஹை, சாப்பிடுகிறார்கள் ஆண் கா ரஹேஹை, சாப்பிடுகிறார்கள் பெண்கள் கா ரஹீஹை, சாப்பிடுவேன் ஆண் காவூங்கா, சாப்பிடுவேன் பெண் காவூங்கி, சாப்பிடுவான் ஆண் காயேகா, சாப்பிடுவாள் பெண் காயேகி, சாப்பிடுவார்கள் ஆண் காயேங்கே, சாப்பிடுவார்கள் பெண்கள் காயேங்கி. இதே மாதிரி நிறைய வினைச்சொற்கள் தினமும் வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள். தன்யவாத், நன்றி.